இந்த வீடியோல எல்லாராலும் கவரப்பட்ட Ms baskar குணச்சித்திர நடிகர் அவருடைய வீட்டை தாங்க பார்க்க போறோம். Ms baskar, அதாவது முத்துப்பேட்டை சோமைய தேவர் பாஸ்கர். இவர் 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 13 நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிறந்தார். பிறகு இவர் நாகப்பட்டினத்திலும் சென்னையிலும் அவருடைய பள்ளி படிப்பை முடித்தார். பள்ளி படிப்பிற்கு பிறகு கல்லூரி படிப்பை சென்னை பச்சையப்பாஸ் கல்லூரியில் படித்து முடித்தார். இவர் நடிப்பு திறன் மட்டும் இல்லாமல் பின்னணி குரல் கொடுப்பதிலும் வல்லவர். Ms baskar அவர்கள் தொலைக்காட்சி தொடரில் இருந்து சின்ன திரையில் நடிக்கத் தொடங்க ஆரம்பித்தார். குறிப்பாக தொலைக்காட்சி தொடரான சின்ன பாப்பா பெரிய பாப்பா, செல்வி மற்றும் அரசி போன்ற இந்த மெகா தொடர்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் இவர் நடித்திருக்கிறார். சினிமா துறைக்கு 1987ஆம் ஆண்டு கதாசிரியரும் நடிகருமான விசுவின் திருமதி ஒரு வெகுமதி என்ற படத்தின் மூலம் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார் Ms baskar. அதன் பிறகு 2007ஆம் ஆண்டு வெளிவந்த மொழி படத்தில் சிறந்த நடிகருக்காக தமிழக அரசின் சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதை வாங்கினார். 2017ஆம் ஆண்டு வெளிவந்த எட்டு தோட்டாக்கள் திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இவருடைய கதாபாத்திரம் மிகவும் பேசப்பட்டது. தசாவதாரம் திரைப்படத்தின் துணை நடிகருக்கான சிறந்த விருதையும் வாங்கினார். அதன் பிறகு பார்க்கிங் திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த வில்லனுக்கான அவார்டையும் பெற்றார். அந்த கதாபாத்திரம் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. நம்ம Ms baskar அவருடைய வீட்டை நோக்கி தான் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கோம். Ms baskar அவர்கள் எங்கள் அண்ணா, சிவகாசி, மொழி போன்ற திரைப்படங்களால் பெரிதும் அறியப்பட்டவர். இவர் தற்போது வரை 75 படங்களுக்கு மேலும் நடித்துள்ளார், நடித்துக் கொண்டு இருக்கிறார். சென்னையில் அமைந்துள்ள இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தான் Ms baskar அவர்கள் குடும்பத்தினருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். குடியிருப்பின் அருகில் அமைந்துள்ள விநாயகரின் கோயிலில் தான் தினமும் அவர் வழிபாடு செய்வாராம்.
காமராஜ் படத்தில் காமராஜ் என்ற கதாபாத்திரத்திற்கு பின்னணி குரல் கொடுத்துள்ளார். சேது படத்தில் நாயர் ராமன் பாத்திரத்திற்கு பின்னணி குரலும் கொடுத்துள்ளார். இது மிகவும் மக்களால் வரவேற்பை பெற்றது. இவரது பெற்றோர் பெயர் சோலைய தேவர் சத்யபாமா ஆவார். இவரது தந்தை முத்துப்பேட்டையில் ஒரு ஜமீன்தாராக வாழ்ந்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு இரண்டு மூத்த சகோதரிகளும் உள்ளனர். இவருடைய மூத்த சகோதரி ஹேமமாலினியும் திரைப்படங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்துள்ளார். எம்.எஸ். பாஸ்கரின் மனைவியின் பெயர் ஷீலா. இவரது மகள் ஐஸ்வர்யா தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களுக்கு டப்பிங் கலைஞராக உள்ளார். இவரது மகன் ஆதித்யா பாஸ்கர். 2018ஆம் ஆண்டு வெளிவந்த 96 திரைப்படத்தில் விஜய் சேதுபதியின் கதாபாத்திரத்தின் இளைய வடிவத்தை சித்தரித்தார், அறிமுகமானார். இவர் ஆங்கில படங்களை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். 1999இல் தாடி பாலாஜி முக்கிய வேடத்தில் நடித்த மாயாவி மாரிச்சன் தொலைக்காட்சி தொடரில் நடிக்கும் நம் குடும்பம் மற்றும் விருதுகள் உள்ளிட்ட தூர்தர்ஷன் தொலைக்காட்சி நாடக நிகழ்ச்சிகளிலும் இவர் நடித்துள்ளார். வெகு விரைவில் எம்.எஸ். பாஸ்கர் அவர்கள் புதிய வீடு வாங்கியுள்ளார். அந்த வீட்டிற்கு குடும்பமாக குடியேறப் போகிறார்கள். மேலும் இந்த வீடியோவுக்கு லைக்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.